Welcome Tamil டிவியின் செய்தி அறிக்கை. இன்று 30ஆம் திகதி 11ஆம் மாதம் 2018ஆம் ஆண்டு. இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை இன்று welcome Tamil டிவியினூடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். நாட்டில் ஒரு சிக்கலும் இல்லை மஹிந்த ராஜபக்ச. நாடாளுமன்றில் சிறு சர்ச்சை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றதே தவிர நாட்டில் வேறு எந்த சிக்கலும் இல்லை என தெரிவிக்கின்றார் மஹிந்த ராஜபக்ச. டிசம்பர் 7ஆம் திகதி உச்ச நீதிமன்றின் தீர்ப்பினை அடுத்து தமது அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து தீர்மானிக்க உள்ளதாக தெரிவிக்கும் அவர், நாடாளுமன்றில் நிலவும் சர்ச்சை பொதுமக்களின் அன்றாட வாழ்க்கையை எந்த வகையிலும் பாதிக்கவில்லை எனவும் அரச இயந்திரம் சுமூகமாக இயங்குவதாக தெரிவிக்கின்றார். இந்த நிலையில் பாதாள உலகமும் தற்போது கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தீர்ப்பினை அடுத்து தமது அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து ஆராயப்படும் என அவர் விளக்கமளிக்கின்றார். மஹிந்த ராஜபக்ச பிரதமர் பதவியை உரிமை கொண்டாடுவதற்கு எதிரான வழக்கு உச்ச நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹிட்லரின் வழியில் மஹிந்த சம்பிக்க ஆவேசம். நாடாளுமன்றத்தின் ஆதரவை இழந்த ஹிட்லர் இரவோடு இரவாக தீ வைத்து கொளுத்திவிட்டு தேர்தலொன்றை நடாத்திய வழியிலேயே மஹிந்த ராஜபக்ச குழு தற்போது நடந்து கொள்வதாக தெரிவிக்கின்றார் சம்பிக்க ரணவக்க. இன்றைய தினம் நாடாளுமன்றில் உரையாற்றுகையில் அங்கு தீ வைக்கப்பட்டது போன்று இங்கு முடியாது போன காரணத்தினால் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது மிளகாய்த்தூள் தாக்குதலும் சபாநாயகர் மீது தாக்குதலும் நடத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிடுகின்றார். இலங்கையில் அதனை அனுமதிக்க முடியாது எனவும் தமது தரப்பு தேர்தலை எதிர்கொள்ள எவ்வித அச்சமும் இல்லை என இப்பேற்பட்ட அதிகார வெறியர்களின் கீழ் நீதியான தேர்தல் நடக்காது என்பதனால் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் எனவும் முதலில் ஜனாதிபதி தேர்தலை நடாத்த வேண்டும் என சம்பிக்க தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. பொலிசார் கொலை கருணா அம்மான் மீது சந்தேகம். மட்டக்களப்பு வவுணதீவு பகுதியில் நேற்றிரவு இரு போலீஸ் உத்தியோகத்தர்கள் T56 ரக துப்பாக்கியினால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ள நிலையில் கருணா அம்மானுக்கு இதில் தொடர்பிருக்கக்கூடும் என சந்தேகிக்கப்படுவதாக நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருக்கின்றார் நளின் பண்டார. அண்மையில் டுவிட்டர் பதிவொன்றில் 2004க்கு முந்தைய கருணா அம்மானை ஐக்கிய தேசிய கட்சியினர் மறக்க வேண்டாம் என கருணா எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில் இந்த கொலை சம்பவம் வேலையாக இருக்கலாம் என நளின் பண்டார சுட்டிக்காட்டியிருக்கின்றார். நாமலுக்கு எதிராக வழக்கு 2019 ஏப்ரல் வரை ஒத்திவைப்பு. நாமல் ராஜபக்ச மற்றும் ஐவருக்கு எதிராக 30 மில்லியன் நிதி மோசடி தொடர்பிலான வழக்கு அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் குறித்த வழக்கில் ஆஜராக வேண்டிய சிரேஷ்ட வழக்கறிஞர்கள் வேறு வழக்கில் ஆஜராகியுள்ளதினால் அவர்களுக்கான அவகாசத்தை பெற்றுக் கொடுக்க வழக்கை ஒத்திவைக்கும்படி கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அடுத்த வருடம் ஏப்ரல் 3ஆம் திகதி வரை வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளமை ஏலவே பசில் ராஜபக்சவுக்கு எதிரான வழக்கொன்றும் அடுத்த வருடம் மே மாதம் வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளமையும் அண்மையில் மஹிந்த குடும்பத்தின் மோசடிகளை துரிதமாக விசாரிக்கவென ஆரம்பிக்கப்பட்டிருந்த விசேட உயர் நீதிமன்றங்கள் தற்சமயம் கேள்விக்குறி உள்ளாகியமை குறிப்பிடத்தக்கது. மஹிந்தவுக்கு எதிரான வழக்கு விசாரணை ஒத்திவைப்பு. மஹிந்த ராஜபக்ச பிரதமர் பதவி வகிப்பதற்கு எதிராக 122 நாடாளுமன்ற உறுப்பினர்களால் மேன்முறையீட்டு நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்டிருந்த வழக்கின் விசாரணை டிசம்பர் 3ஆம் திகதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றில் நம்பிக்கையில்லா பிரேரணை நிறைவேற்றப்பட்டுள்ள நிலையில் மஹிந்த ராஜபக்ச எந்த அடிப்படையில் பிரதமர் பதவி வகிக்க முடியும் என தெளிவுபடுத்த கோரி குறித்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தீர்வு தேடும் ஜனாதிபதியின் உடனான பேச்சுவார்த்தை ஆரம்பம். நாட்டின் தற்போதைய அரசியல் நெருக்கடி நிலைமையை தீர்ப்பதற்கான பேச்சுவார்த்தையை ஜனாதிபதிக்கும் ஐக்கிய தேசிய முன்னணியினருக்கும் இடையில் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி செயலகத்தில் இந்த பேச்சுவார்த்தை நடைபெறுவதாக கூறப்படுகின்றது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடனான பேச்சுவார்த்தை இன்று இரவு 7 மணி நடைபெற இருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த அரசாங்கத்துக்கு தடை விதிக்குமாறு கோரி முன்வைக்கப்பட்ட மனு ஒத்திவைப்பு. பாராளுமன்றத்தில் நம்பிக்கையில்லாத தீர்மானத்தினால் தோல்வியடைய செய்யப்பட்ட பிரதமர் மஹிந்த ராஜபக்ச மற்றும் அமைச்சர்கள் ஆகியோர் தொடர்ந்தும் செயற்படுவதற்கு தடை விதிக்குமாறு 122 பேரின் ஒப்பந்தத்துடன் முன்வைக்கப்பட்ட மனு எதிர்வரும் 3ஆம் திகதி வரையில் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. காப்போத சாதாரணதர பரீட்சை தோற்ற இருக்கும் மாணவர்களுக்கான முக்கியமான செய்தி. 2018ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தர சாதாரணதர பரீட்சைக்கு தோற்றவுள்ள பிரத்தியோக விண்ணப்பதாரிகளுக்கிடையே பரீட்சை அனுமதி பத்திரம் தற்போது தபாலூடாக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அனுமதி பத்திரம் இதுவரையில் கிடைக்காத பிரத்தியோக விண்ணப்பதாரிகள் எவரேனும் இருப்பின் அடையாள அட்டை இலக்கத்தை இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் www.doenets.lk என்ற உத்தியோகபூர்வ இணையதளத்தில் பதிவிட்டு அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என இலங்கை பரீட்சை திணைக்களம் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றது. உம்ராவுக்கும் ஹஜ் பயணத்தில் உள்ள பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடல். ஹஜ் உம்ரா கடமைகளுக்காக யாத்ரீகர்களை அழைத்துச் செல்வதில் உள்ள பிரச்சினைகள் மற்றும் உம்ரா கடமைகளுக்கான விமான டிக்கெட்டுகளை பெறுவதில் உள்ள சவால்கள் குறித்து முஸ்லிம் அலுவல்களுக்கு பொறுப்பான நகர திட்டமிடல் மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர் ஹிஸ்புல்லாவுடன் இலங்கை ஹஜ் பிரயாண முகவர்கள் சங்கம் இன்று வெள்ளிக்கிழமை விசேட கலந்துரையாடல் ஒன்றை ஈடுபட்டிருக்கின்றது. மட்டக்களப்பு வவுணதீவில் 2 போலீஸ் உத்தியோகத்தர்கள் கட்டி வைத்து சுட்டுக் கொலை. மட்டக்களப்பு மாவட்டத்தின் வவுணதீவு பகுதியில் 2 போலீஸ் உத்தியோகத்தர்கள் இனம் தெரியாத ஆயுததாரிகளினால் இன்று அதிகாலை சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். வவுணதீவு வலையிறவு பாலத்திற்கு அருகிலுள்ள போலீஸ் சாவடியில் நேற்றிரவு பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த இரு போலீஸ் உத்தியோகத்தர்கள் இவ்வாறு சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். T56 ரக துப்பாக்கியினால் குறித்த இரு போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவரும் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதுடன் அவர்களிடமிருந்த கைத்துப்பாக்கிகளையும் துப்பாக்கிதாரிகள் எடுத்துச் சென்றுள்ளனர். குறித்த பகுதிக்கு சென்றுள்ள கிழக்கு பிராந்திய பொலிஸ் மா அதிபர் கபில ஜெயசேகர தலைமையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் மட்டக்களப்பு மாவட்ட குற்ற தடயவியல் பிரிவு மற்றும் விசேட அதிரடிப்படையினர், புலனாய்வுத்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் வவுணதீவு போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் பிரசன்ன மற்றும் டினேஸ் என்ற 2 போலீஸ் உத்தியோகத்தர்கள் உயிரிழந்திருக்கின்றனர். சம்பவ இடத்திற்கு வருகை தந்த மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதிபதி ரிஸ்வி இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டதுடன் குறித்த சடலங்களை பிரேத பரிசோதனைகளுக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லுமாறு உத்தரவிட்டிருக்கின்றார். டெஸ்போர்ட் வழியான வீதி போக்குவரத்து வழமைக்கு திரும்பியது. நுவரேலியா நானுஓயா டெஸ்போர்ட் வழியாக தலவாக்கலைக்கும் மெரோயா வழியாக டயகம பிரதேசத்திற்கு செல்லும் A7 பிரதான சுற்றுவட்ட வீதியில் பெரிய வாகனங்கள் பயணிக்க நானுஓயா போலீசார் இன்று மாலை 4 மணி முதல் அனுமதி வழங்கியிருக்கின்றனர். வவுனியா பழைய பேருந்து நிலைய வர்த்தகர்களுக்கும் வர்த்தக சங்கத்தின் முயற்சியினால் காத்திருக்கும் அதிர்ச்சியும் மகிழ்ச்சியும். வவுனியா பழைய பேருந்து நிலையத்தில் சகல பேருந்துகளும் வந்து தமது சேவைகளை மேற்கொள்வதற்கு வடமாகாண ஆளுநருடன் கலந்துரையாடல் ஒன்றினை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வவுனியா வர்த்தக சங்க தலைவர் எஸ். கஜன் தெரிவிக்கின்றார். பிரதமர் பதவியை விட்டுக் கொடுக்கப் போவதில்லை மஹிந்த அதிரடி. பிரதமர் பதவியை தாம் விட்டுக் கொடுக்கப் போவதில்லை என மஹிந்த ராஜபக்ச திட்டவட்டமாக தெரிவித்துள்ளதாக நாடாளுமன்ற வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் நாடாளுமன்ற குழு கூட்டம் இன்றைய தினம் நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பங்கு பற்றிய பிரதமர் மஹிந்த ராஜபக்ச தாம் பதவியை துறக்கப் போவதில்லை என தெரிவித்துள்ளார். பதவியை ராஜினாமா செய்வீர்களா என சிலர் வினவிய போது அதற்கு வாய்ப்பு கிடையாது என அவர் குறிப்பிடுகின்றார். வவுனியாவில் அதிர்ச்சி சம்பவம், பிறந்த குழந்தை புதைக்கப்பட்ட நிலையில் மீட்பு. ஓமந்தை விளாத்திக்குளம் பகுதியில் இன்று அதிகாலை வீட்டில் பிறந்த குழந்தை புதைக்கப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றது. கர்ப்பிணியான தாய் குழந்தையை வீட்டிலேயே பிரசவித்துள்ளதாக கூறப்படுகின்றது. குழந்தை உயிரிழந்த நிலையில் பிறந்தமையினால் அதனை நிலத்தில் புதைத்திருக்கலாம் என போலீசார் சந்தேகம் தெரிவிக்கின்றனர். அத்துடன் குழந்தையின் தந்தையை கைது செய்துள்ளதுடன் தாய் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். முல்லைத்தீவில் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ள மக்கள். முல்லைத்தீவில் கடும் மழையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உதவிகள் தற்போது வழங்கப்பட்டு வருவதாக முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர் ரூபவதி கேதீஸ்வரன் தெரிவிக்கின்றார்.
துணுக்காய் பிரதேசத்தில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேற்று உதவிகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். வெலிக்கடையில் மாணவர்கள் கடத்தலில் கைதாகியுள்ள முப்படைகளின் பிரதானியுடன் மஹிந்த. கொழும்பில் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முப்படைகளின் பிரதானி அட்மிரல் ரவீந்திர விஜயகுணவர்தனவை பிரதமர் மஹிந்த ராஜபக்ச சந்தித்து நலம் விசாரித்திருக்கின்றார். 5 மாணவர்கள் உட்பட 11 பேரை வெள்ளைவானில் கடத்தி காணாமல் ஆக்கிய சம்பவங்கள் தொடர்பான வழக்கில் சாட்சியங்களை மறைத்த குற்றச்சாட்டிற்காக நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ள ஸ்ரீலங்கா முப்படைகளின் பிரதான அட்மிரல் ரவீந்திர விஜயகுணவர்தன டிசம்பர் 5ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். எதிர்வரும் 5ஆம் திகதி பாராளுமன்றில் நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பில் ஜனாதிபதி நடவடிக்கை எடுப்பார். எதிர்க்கட்சி தலைவர் ச. சம்பந்தன் தெரிவிப்பு. ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவுக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்பினருக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்று சற்று முன் முடிவடைந்த நிலையில் எவ்வித தீர்மானங்களும் எட்டப்படாமல் கூட்டம் முடிவடைந்திருக்கின்றது. ஆனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பினரிடம் ஜனாதிபதி கோரிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளார். அதன்படி எதிர்வரும் 5ஆம் திகதி பாராளுமன்றம் கூடும்போது அரசுக்கு எதிராக ஏற்கனவே முன்வைத்த நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பில் ஜனாதிபதி நடவடிக்கை எடுப்பார் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பில் கலந்து கொண்ட சுமந்திரன் தெரிவித்திருக்கின்றார். திருகோணமலை மாபல் பீச் பகுதியில் நீராடச் சென்ற இளைஞர்கள் இருவர் உயிரிழப்பு. திருகோணமலை சீனன்குடா போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட மாபல் பீச் பகுதியில் நீராடச் சென்ற இளைஞர்கள் இருவர் உயிரிழந்திருக்கின்றனர். இந்த சம்பவம் இன்று பிற்பகல் 3 மணியளவில் இடம்பெற்றிருக்கின்றது. கலகெதர மடவத்த தெல்கஸ்யா பகுதியைச் சேர்ந்த எச். சந்துரு பண்டார வயது 13 மற்றும் கலகெதர மடவத்த பகலவத்த பகுதியைச் சேர்ந்த நித்த நிம்சான் ராஜபக்ச வயது 17 என போலீசார் தெரிவிக்கின்றனர். சீனங்குடா விமானப்படை முகாமில் விமானப்படை வீரர்களின் கலை நிகழ்வில் நேற்றிரவு இடம்பெற்றிருந்தது. அதில் பங்கு பற்றிய இரு இளைஞர்கள் இவ்வாறு உயிரிழந்திருக்கின்றனர். இன்று நள்ளிரவு முதல் பெட்ரோல் மற்றும் டீசல் விலை குறைப்பு. இன்று நள்ளிரவு முதல் பெட்ரோல் மற்றும் டீசல் விலை 5 ரூபாவினால் குறைக்கப்படும் என பெட்ரோலிய அமைச்சு தெரிவித்திருக்கின்றது. நீண்ட காலமாக அகதிகளுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்து புதிய வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்தும் நடவடிக்கையை நிறுத்த உத்தரவிடுங்கள். நீண்டகால இடம்பெயர்ந்த மக்களின் வீடமைப்பு மற்றும் உட்கட்டமைப்பு நடவடிக்கைகளுக்காக வரவு செலவு திட்டத்தினூடாக கைத்தொழில் வர்த்தக அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்து 250 மில்லியன் ரூபாய் புதிய வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு அரச மாவட்ட செயலாளர்களுக்கு விடுக்கப்பட்ட பணிப்புரையை ரத்து செய்து புதிய வேலை திட்டத்தை நிறுத்துங்கள் எழுத்து மூலம் உத்தரவிடுமாறு சபாநாயகரிடம் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிசாத் பதியுதீன் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது welcome Tamil டிவியினூடாக இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ந்து இன்னும் ஒரு இலங்கை பற்றிய செய்தி குறிப்பில் உங்களை சந்திப்போம். நன்றி. Welcome Tamil TV செய்தி பிரிவு.